ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். இந்தியாவுடைய இரும்பு மனிதர் என அழைக்கப்படுற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலைக்கு பாட்டிலால் மாலை போட்டு கொடுமைப்படுத்தி இருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த சம்பவம் குஜராத் மாநிலத்தில் இருக்கிற காந்தி நகரில் அரங்கேறி இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அக்டோபர் மாதம் அப்போதைய துணை பிரதமராக இருந்த எல் கே அத்வானி தான் இந்த சிலையை திறந்து வச்சாரு. அன்னைக்கு முதல் இன்னைக்கு வர இந்த சிலைக்கு எந்த விதமான பிரச்சனையுமே ஏற்பட்டதில்லை. சமீப காலங்களில் திரிபுராவில் லெனின் சிலையை உடைச்சாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் பெரியார் சிலையினுடைய தலையை வெட்டினாங்க. இந்த மாதிரியான சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிற நேரத்தில் குஜராத் மாநிலத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலைக்கு குவார்டர் பாட்டிலாலையும் செவனப் பாட்டிலாலையும் மாலை போட்டிருக்காங்க. இது பெரிய சர்ச்சைக்குள்ளாயிட்டு வருது. ஸோ இது சம்பந்தமான நடவடிக்கையை குஜராத் அரசு எடுக்குமா என்பதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.